நஞ்சில்லா உணவு, உணவே மருந்து. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் அன்பு உறவுகளே. இனிய மாலை வணக்கம் அக்கா. அம்மாஸ் கிச்சன் அக்கா வணக்கம், வணக்கம், வணக்கம் அக்கா. நல்லா இருக்கீங்களா? எப்படிக்கா இருக்கீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சுச்சா? துரைப்பாண்டி தம்பி எப்படி இருக்கீங்க? அக்கா நல்லா இருக்கேன்க்கா. அக்கா கேட்குறாங்க, துரைப்பாண்டி தம்பி எப்படி இருக்கிறீங்கன்னு அன்பா கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன்க்கா. முதல் லைக் போட்டு விட்டேன். ரொம்ப சந்தோஷம்க்கா. நீங்கள் லைவுக்கு வந்ததே மிக்க மகிழ்ச்சி. அக்கா டீ காப்பிலாம் ஆச்சா? வணக்கம், வணக்கம், வணக்கம் மக்களே. நான் உங்கள் திண்டுக்கல் துரைப்பாண்டி இயற்கை விவசாயி. வாங்க பேசலாம். நஞ்சில்லா உணவு, உணவே மருந்து. இன்னும் இல்லை தம்பிங்கிறாங்க அக்கா பாசத்தோட. இனிமேல் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியாக்கா? வேலையெல்லாம் முடிஞ்சாக்கா? அக்கா சொல்கிறாங்க, டீ காப்பி வாங்கி கொரியர் பண்ணுங்க. அக்கா வாங்கக்கா, எதுக்கு உங்களுக்கு கொரியர் பண்ணணும்? வாங்க, உங்களுக்கு தான் எல்லாமே. அக்கா இன்னைக்கு என்ன சமையல்க்கா? வணக்கம், வணக்கம் அன்பு உறவுகளே. இனிய மாலை வணக்கம்.
லைவில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. விவசாயம் காப்போம், விவசாயிகளை ஆதரிப்போம். நஞ்சில்லா உணவு, உணவே மருந்து. விவசாயத்தை பற்றி ஏதாவது கேட்கணும்னு தெரிஞ்சு கேள்வி இருந்தால் கேளுங்க உறவுகளே. கமாண்ட் போடுங்க. மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, வீட்டு பக்கத்தில் விவசாயம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்து இயற்கை முறையில் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா என்கிட்ட வந்துட்டு கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களாம் வந்துட்டு மருந்து தெளிக்கிறது, உரம் போடுறது, இதெல்லாம் எப்படி என்னன்னு வந்து நிறையா பேர் தெரியல. அதே மாதிரி எந்த செடி வச்சா எப்படி வரும்ன்றதும் தெரியல. அது தெரிஞ்ச உங்களுக்கு வந்துட்டு சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க உறவுகளே. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் அன்பு உறவுகளே. விவசாயம் காப்போம், விவசாயிகளை ஆதரிப்போம். நஞ்சில்லா உணவு, உணவே மருந்து. விவசாயிகளுக்கு ஆதரவு தாருங்கள் உறவுகளே. லைவில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. கமாண்ட் பண்ணுங்க உறவுகளே. அப்படியே கீழே இறங்கி வந்து கொஞ்சம் கமாண்ட் போட்டு மேலே போங்க. கமாண்ட் பண்ணுங்க உறவுகளே. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் அன்பு உறவுகளே. விவசாயம் காப்போம், விவசாயிகளை ஆதரிப்போம். நஞ்சில்லா உணவு, உணவே மருந்து. லைவில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. லைவில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம் அன்பு உறவுகளே. கமாண்ட் பண்ணுங்க உறவுகளே. விவசாயம் காப்போம், விவசாயிகளை ஆதரிப்போம். நஞ்சில்லா உணவு, உணவே மருந்து. விவசாயத்தை பற்றி ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கமாண்ட் பண்ணுங்க உறவுகளே.
லைவ் போயிட்டு இருக்கா?
ஐயோ ஐயோ, எடுத்துக்கிறேன். வணக்கம் வணக்கம் அன்பு உறவுகளே, இனிய மாலை வணக்கம். கடையில் இருக்கேன் அன்பு உறவுகளே. பாருங்க, மாட்டுத்தீவன கடை.
டீ எடுக்க போறேன். மண்ணாங்கட்டி ஏன் ரெண்டு கையில தான் இருக்கு. டீ இருக்கு, ரெண்டு கையில தான் எடுக்க முடியும். ரெண்டு கையில எடுத்துருவாங்க. அப்புறம் எப்படி பேசுறான்?
அது
யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அது இருக்கிறது.
இனிய மாலை வணக்கம் அன்பு சகோதரி. வாங்க வாங்க, வணக்கம். உழைப்பால் உயர்ந்த என் அன்பு சகோதரி, இனிய மாலை வணக்கம். அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம் சகோதரி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வேலையெல்லாம் எப்படி போகுது? அண்ணா நலம். நலமா அண்ணா? நான் நல்லா இருக்கேன். அம்மாஸ் வணக்கம்ன்றாங்க. அம்மாஸ் கிச்சன் அக்கா, நம்ம சகோதரி வணக்கம் சொல்கிறாங்க உங்களுக்கு. லைக் டன்னுன்றாங்க. மகிழ்ச்சி சகோதரி. அண்ணா கடையில் இருக்கிறீங்களா? ஆமாம் மஞ்சு சகோதரி, கடையில் தான். சாயந்தரம்னா கடை தான். சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா கடை தான். தோட்டத்தில் வேலை இருந்தால் தோட்டத்தில் வேலை பார்ப்பேன், இல்லைன்னா கடையில் தான் இருக்கேன். ஆமாம்,
அவ்வளோ நேரம் தூக்கி எரிஞ்சு.
பாருங்கள் நம்ம கடை பக்கத்தில் என்னென்ன கடை இருக்குன்னு. அது வந்து எலக்ட்ரிக்கல் கடை, இது வந்து இது உரம் மருந்து கடை, இது வந்து சிக்கன் ரைஸ் கடை நம்ம பக்கத்தில் இருக்கிறது. இந்த பாருங்கள், இது வந்து சிக்கன் ரைஸ் கடை. பக்கத்தில் அந்த தண்ணி கேன் இருக்குது, நம்ம வச்சுருக்க கடை. அது பக்கத்தில் இ சேவை மையம். அது பக்கத்தில் ஒர்க் ஷாப் இருக்குது பாருங்க, ஒர்க் ஷாப். அதுக்கு அடுத்து ஒரு சிமெண்ட் கடை. அடுத்து வந்துட்டு உரக்கடை குடோன். லாஸ்ட்டில் இருக்கு பாருங்க பஞ்சர் கடை ஒன்று. அதுக்கு அடுத்து ஹோட்டல் லாஸ்ட்டில், பெரிய காம்ப்ளெக்ஸ். ஆமாம், இது மெயின் ரோடு. ஆமாம். அண்ணா கடையில் இருக்கீங்களா? ஆமாம் சகோதரி, கடையில் தான் இருக்கேன். நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்கீங்களா? வேலை பார்த்துருக்கீங்களா?
80 ரூபா கொடுத்துருக்காங்க, மிச்சம் 4 தரேன்.